மாம்பழங்க நம்மளோட முக்கனிகளில் ஒன்று. இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஏப்ரல் மே மாதத்தோட சூப்பரான ஒரு பழம் வெரைட்டி அப்படிங்கிறத விட நம்மளோட எமோஷன்னே சொல்லலாம். சின்ன வயசில் அந்த மாம்பழத்தை வந்து சாப்பிடாத யாருமே இருக்க மாட்டோம். ஏப்ரல் மே வந்து அதுவும் ஸ்கூல் வேறு லீவ் விட்ருவாங்க. எங்கே பார்த்தாலும் அப்போல்லாம் மாம்பழம் நிறைய கிடைக்கும். இப்போ தான் விளைச்சல் கம்மியாக இருக்கனால நம்ம பார்க்குறதே அபூர்வமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட்லேருந்து எங்கே போனாலும் அதே இல்லாமல் கூட கூடையாக மாம்பழம் மாம்பழம்னு விற்றுக்கிட்டே வருவாங்க. ரொம்ப ரொம்ப விலை குறைவாகவும் கிடைக்கும். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அப்போ வந்து இயற்கையாகவே வந்து மரம் வளர்த்து பழம்லாம் பழுத்தனால அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த சாப்பாடு ஒரு பழைய சாதமாக இருந்தால் கூட மாம்பழத்தை வச்சு தான் சாப்பிடுவோம். அப்படி நம்மளுக்கு ஒரு எமோஷனான இந்த மாம்பழத்தை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்யலாங்கிறதுக்காக நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இது வந்து இயற்கையிலேயே ஒரு தோப்பில் தெரிஞ்சவங்க ஒரு தோப்பில் வந்து விளைஞ்ச அல்போன்சா மாம்பழம். ஸோ அதை வச்சு நல்ல மாம்பழம் கிடைக்கும் போதே நல்ல நல்ல டிஷ் செஞ்சு சாப்பிட்லாம், அல்லது நல்ல மாம்பழமாகவே சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லி வச்சு தான் அந்த மாம்பழம் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த தோலை ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தான் இந்த மேங்கோ ஜூஸ் போடுறேன். எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குங்கனால ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழம் அதை போட்டு மொதல் மேங்கோ பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, அவ்வளோதான். இதை அடிக்கிறோம், அதுக்கப்புறம் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றுறோம். நமக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதை கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுவும் அதுக்கப்புறம் பாதாம் பிசின், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இந்த வெயிலில் அடிக்கடி வந்து நீங்கள் போடுற எல்லா வந்து குளிர்பானத்துக்கு இதை ஆட் பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டே வச்சு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி மேலால் ஒரு 4 ஐஸ் க்யூப்பை போட்டு எடுத்து குடித்தோம்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு மேங்கோ ஃப்ரூட்டி சாப்பிட்டா அப்படியே இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக மிக்சி கழுவினி அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஐஸ் க்யூப் மேலால் போட்டுக்கணும். சூப்பரான மேங்கோ ஜூஸ் ரெடிங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேங்கோ சீசன் கிடைக்கும்போது நிறைய மாம்பழம் நல்ல மாம்பழமாக கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த மேங்கோ ஜூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.